என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஷிரடியில் ரெண்டு வேளை ஆரத்தியை செய்ய மாட்டாங்க. நைட் ஆரத்தி, காலையில் ஆரத்தி, இந்த ரெண்டு வேளை ஆரத்தியும் கண்டிப்பாக செய்கிறத நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அந்த ஒரு நாள் எந்த நாள் பார்த்துக்கலாமா? வாங்க அந்த வீடியோவில் போகலாம். இந்த முறை ஷிரடியில் சாய்ராம், ஷிரடியில் இந்த முறை ஒரு சிறப்பான தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. 2026ஆம் ஆண்டை வரவேற்கும் விதமாக ஷிரடியில் சிறப்பான ஏற்பாடுகள், லைட் செட்டிங் எல்லாமே அழகாக பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயத்த அப்பா நமக்கு வச்சிருக்கிறாரு. நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. என்னன்னா, 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை நைட்டு அன்னைக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. எப்பவுமே சமாதி மந்திர ஆரத்தி முடிஞ்சோம் நைட்டு 10:30 மணி ஆரத்தி முடிஞ்சோடனே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் போக முடியாது. துவாரகமாய் மட்டும் எப்பயுமே திறந்துருக்கும். நீங்கள் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். அதுமாதிரி சாவடியை மூடிடுவாங்க, சாவடியை மூடியிருப்பாங்க. ஆனால் இந்த முறை நம்மளுடைய சீரடி துவாரகமாய் ஆலயம் திறந்துருக்கிற மாதிரி சமாதி மந்திரையும் அன்று இரவு முழுவதும் திறந்து வச்சிருக்க போகிறாங்க சாய்ராம். அன்று இரவு முழுவதும் புதன்கிழமை நைட்டு, புத்தாண்டு நைட்டு, புதன்கிழமை நைட்டு 12 மணிக்கு எல்லாரும் பட்டாசுலாம் வச்சு கொண்டாடுவாங்களே, அதுக்காக அன்று இரவு முழுவதுமே சமாதி மந்திர் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். நைட் ஆரத்தி கிடையாது. அன்றைக்கி நைட் ஆரத்தி பாட மாட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஆரத்தியும் நடக்காதான். பாபாவோட தரிசனம் மட்டும்தான் நடக்குமா. காலையிலேருந்து அன்றைக்கி நைட்லேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் தரிசனம் மட்டும் இருக்கும். ஃபுல் டே அன்றைக்கி சமாதி மந்திர் திறந்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா பக்தர்களுடைய கூட்டம் நிறையா வருது. எல்லாம் அன்றைக்கி சாவடியும் திறந்து வச்சு எல்லாமே திறந்து வச்சுருப்பாங்க. அன்றைக்கி ஃபுல் டே வந்து ஷிரடிக்கு யார் போகிறீங்களோ அப்பாவை அந்த சமாதி மந்திரில் அவ்வளோ தரிசனம் பண்ணலாம். அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டாங்க. ரெண்டு வேளை ஆரத்தியும் இல்லை. நீங்கள் போய் ஆரத்தியை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆரத்தியை புக் பண்ணுறதுக்காக வெப்சைட்டில் போய் பாருங்கள், இது காட்டாது. அது நைட்டு ஆரத்தியும் காட்டாது, காலையில் பகல் ஆரத்தியும் 1ஆம் தேதி பகல் ஆரத்தியும் காட்டாது. ரெண்டு ஆரத்தியும் நிறுத்தி ஆரத்தி இல்லாத பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் அன்று இரவு முழுவதுமே நடக்குது. ஷிரடிக்கு யாராவது போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். 24 மணி நேரம் அன்று திறந்திருப்பதனால் அப்பாவோட முழுமையான தரிசனத்தை கண்டு கழிச்சிட்டு வரலாம். துவாரகமாக எப்போதும் போதும் அது திறந்திருக்கும் சாய்ராம். அதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, அன்றைக்கு சிறப்பான உணவு ஏற்பாடு நம்ம பிரசாதாலயால் ரெடி பண்ணியிருக்காங்க புத்தாண்டை முன்னிட்டு. அதுவும் சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி சமஸ்தானத்துலேருந்து நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. எனவே தான் இந்த ரெண்டு ஆரத்தி அன்றைக்கி ஒரு நாள் பாட மாட்டாங்க. புதன்கிழமை நைட்டு இரண்டு வேளை ஆரத்தி, இரவு ஆரத்தியும் சரி காலை ஆரத்தி, இரண்டு வேளை ஆரத்தி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா 2ஆம் தேதியிலேருந்து எப்பயும் போல் வழக்கமான ஆரத்திகள் பாடப்படும் சாய்ராம். இது நமக்கு ஷிரடியிலேருந்து கிடைச்ச ஒரு தகவல். இது உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவலை பயன்படுத்துங்க, அப்பாவை தரிசனம் பண்ணுங்க. 2026ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம்.